எப்படி தான் மீன் வறுத்தாலும் உதிர்ந்து உதிர்ந்து போகுதா, ஒட்டி ஒட்டிக்கிட்டு வர மாட்டேதா? அப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு சூப்பரான மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணி இப்படி கிழங்கா மீனில் தாங்க செஞ்சேன். இது கறியா மீனான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸாக இருக்கா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே எப்படி பார்க்க பந்து பந்தாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒரு பீஸ் கூட வந்து மீன் வந்து உதிரவும் இல்லை, தோசைக்கல்ல ஒரு நூல் கூட ஒட்டவும் இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மீன் மசாலாவை அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் வாங்க. Welcome to Test and Taste Kitchen. இந்த மீன் மசாலா பாருங்கள், நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சாஃப்டாக அப்படியே பண்ணு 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 மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்டு பார்க்கும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இது வந்து நான் கிழங்கா மீனை வச்சு தான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ எப்பயுமே மீன் வறுவல் செய்யும் போது மீனை வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் மீன் வறுவலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிழங்கா மீன் எங்கள் ஏரியாவில் கொண்டுட்டு வந்தாங்க. ரொம்பவே மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பெரிய மீனாக மூணு பீஸ் இருந்துச்சு. ஸோ மூணு மீனை வாங்கி இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். அப்படியே மீன் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்ததுங்க. இதில் எதுவுமே சென மீன்லாம் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ நானே இதை வாஷ் பண்ணி நல்லா துண்டு துண்டாக போட்டேன். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து கிழங்கா மீன் சொல்லுவாங்க. அலைஞ்சான் குழஞ்சான் ஆக்கனா விரைச்சான்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதனால் அப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கொல கொலன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சோன்னா நல்லா கல் மாதிரி விரைப்பாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் அந்த வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த கிழங்கா மீனை இப்போ வந்து நான் துண்டு துண்டாக போட்டுட்டேன். ஒரு கிலோவில் அரை கிலோ தான் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம சூப்பரான மீன் மசாலாவை உடனடியாக ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ மீன் தாங்க எடுத்திருக்கேன். அரை கிலோ மீனுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஸோ கடலை மாவு எதனால் போடுறோம் அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். கடலை மாவு போடும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர் கிடக்கும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ இது மட்டுமே அரை கிலோ மீனுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லாம் சின்ன ஸ்பூன்லேயே போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் தனி மிளகாய் தூள், சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட நீங்கள் அரை ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது மட்டுமே போதுங்க. இப்போ வந்து க லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து சேர்த்து நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் வர வரன்னு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரக்சரில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த வீட்டு மசாலா தாங்க நல்லா பண்ணு மாதிரி நல்லா பொசு பொசுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இந்த மீன் வறுவல் வரத்துக்கு காரணம். இது ரொம்பவே சிம்பிளான பொடிகள் தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொடிகள் தான். இனிமேல் வந்து மீன் மசாலா பொடி நம்ம கடையில் வாங்கவே வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வந்து மீன் மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு இதை கரெக்டாக வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஒரு மணி நேரம் ஊறினாவே நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ தோசை தவா வச்சிடலாம். நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேணாங்க, அப்படியே மீன் வந்து வெளியில தான் இருந்துச்சு. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமான எண்ணெயிலே நம்ம பொரிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் கூட ஒட்டாது, உதிராது.
அவ்வளோ சூப்பராக நல்லா பந்து பந்துன்னு வருங்க. அப்படியே நம்ம முட்டைலாம் போட்டு செஞ்சால் எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவு வரும். ஸோ இதுக்கு தான் இந்த கடலை மாவு சொன்னேன். அந்த கடலை மாவு நம்ம அதிகமாக சேர்க்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா திருப்பி போட்டுடலாங்க. அதாவது குறைஞ்ச எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மசாலா உதிராமல் எவ்வளோ சூப்பரான மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். மீன்லேயே பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் சங்கரா மீன் வந்து தனி சுவைன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கிழங்கா மீனை நல்லா ப புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக வந்து பொரிச்சு வச்சுட்டேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. இதே இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணணும்? இதே மாதிரி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி இதே மெத்தடில் மசாலா பொடிகளை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீட்லேயும் மீன் வறுவல் பொடி செஞ்சு இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிராமல் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக அப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜுக்கு தொடர்ந்து லைக் போட்டுக்கோங்க. மறந்துடாமல் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.